சாயி சரணம், பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா வந்து விட்டேன், வந்து விட்டேன். உன்னுடைய வெற்றியை நிர்ணயம் செய்து விட்டேன். உன்னுடைய வெற்றிக்கான தேதியை நிர்ணயம் செய்துவிட்டுத்தான் உன்னிடத்திலே வந்திருக்கிறேன். பயம் கொள்ளாதே. உன் எதிரியை ஓட ஓட விரட்டுவேன். உன்னை எவ்வளவு பாடுபடுத்தினான் என்பதை நான் நன்றாக அறிவேன், நன்றாக அறிந்திருக்கிறேன். அதனால்தான் அதனால்தான் உன்னிடத்திலே விரைவாக வந்திருக்கிறேன். அவ்வளவு பிரச்சனை உனக்கு தந்திருக்கிறான், அவ்வளவு பிரச்சனையை உனக்கு தந்திருக்கிறான் என்பதை அறிந்து கொண்டுதான் உன்னிடத்திலே விரைந்து வந்திருக்கிறேன். போதும், போதும், நீ பொறுத்தது போதும். இனி பொறுக்க வேண்டாம். இனி பொறுக்க உன்னால் முடியவே முடியாது. உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கையிலே அவன் செய்த அவன் செய்த பிரச்சனைகள், அவன் உன்னை படுத்திய பாடு, உன்னை அவமானப்படுத்திய எத்தனை விஷயங்கள் நீ மறந்தாலும் உன் சாயப்பா, உன் வழித்துணை சாயப்பா ஒரு காலம் மறக்க மாட்டேன், ஒரு காலம் மறக்க மாட்டேன். எனக்கே பொறுக்கவில்லை, எனக்கே அது பொறுக்கவில்லை. உனக்கு எப்படி பொறுத்திருப்பாய்? நீ அன் என்னுடைய பிள்ளை, அறியாத பிள்ளை, நீ எப்படி அதை பொறுத்திருப்பாய்? என்னாலே பொறுத்து கொள்ள முடியவில்லையே, பொறுத்து கொள்ள முடியவில்லையே. எப்படி உன்னால் பொறுத்திருக்க முடியும்? பரவாயில்லை, பொறுத்து விட்டாய். என்னுடைய பிள்ளை என்பதற்கான தகுதியை நீ நிரூபித்து விட்டாய், நீ நிரூபித்து விட்டாய். அதற்காகவே அதற்காகவே உன்னிடத்திலே ஓடோடி வந்திருக்கிறேன், ஓடோடி வந்திருக்கிறேன். இனி உன்னை விட்டு ஒரு காலம் நான் விலகவே மாட்டேன், ஒரு காலம் நான் விலகவே மாட்டேன். இது என்னுடைய உறுதிமொழி. அவனை அவனை உன்னுடைய எதிரியை ஒழித்து கட்டுவிட்டுதான் அடுத்த வேலையை நான் பார்ப்பேன், அடுத்த வேலையை நான் பார்ப்பேன். ஒழித்து கட்டுவேன் என்று சொன்னால் அவனை சம்ஹாரம் செய்வது அல்ல, அவனுக்கு துன்பம் தருவதல்ல. நீ நீ நல்லவன் என்பதை அவன் முன்பாக நிரூபித்து காட்டிவிட்டு உன்னிடத்திலே அவனை மண்டியிடச் செய்வேன், மண்டியிடச் செய்வேன். அவனும் என் பிள்ளைதான், அவனும் என் பிள்ளைதான். ஆனால் அவன் துடுக்கான பிள்ளை, துடுக்கு நிறைந்த பிள்ளை, சரியான பிள்ளை இல்லை. ஒரு தகப்பனுக்கு பிறந்திருந்தாலும் கூட அந்த தகப்பனுடைய பிள்ளைகள் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. இருந்தாலும் கூட அந்த தகப்பன் எல்லா பிள்ளைகளையும் அரவணைத்துத்தான் செல்வார். அதுபோலத்தான் அந்த பிள்ளையை கண்டிக்கப் போகிறேன், தண்டிக்கப் போகிறேன். ஆனால் அவனை கொல்ல மாட்டேன். நீ நினைப்பது போல அவனை கொன்றுவிட மாட்டேன். நீ வென்று விடுவாய். உன்னை வெல்ல விடப் போகிறேன். உன்னை அவனிடத்திலே வெற்றி செய்தியை சொல்ல விடப் போகிறேன். ஒரு காலம் ஒரு காலம் இனிமேல் அவனால் உனக்கு துன்பம் வரவே வராது, வரவே வராது. இத்தனை துன்பங்களும் அவன் கொடுத்திருக்கிறானே உனக்கு, அதையெல்லாம் அதையெல்லாம் சரி செய்துவிட்டு அவனை உணர வைத்து துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து அவனை அவனை தண்டித்து உன்னிடத்திலே உன் பாதத்திலே வந்து சரணாகதி அடைந்து இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன், அப்படி செய்ய மாட்டேன் என்று மன்னிப்பை கேட்டு, உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்டு அவனை அவனை எல்லார் முன்னிலையிலும், யார் முன்னிலையிலே அவன் உன்னை அவமானப்படுத்தினானோ அவர்கள் அனைவரது முன்னிலையிலும் உன்னை நல்லவன் என்று சொல்ல வைத்து, வல்லவன் என்றும் சொல்ல வைத்து, என்னை இவனே ஆதரித்தான், இவனே எனக்கு நல்லது செய்தான், நான் தான் இவனுக்கு தீங்கு செய்தேன் என்ற சொல்லை அவன் வாயாலேயே சொல்ல வைத்து உன்னை தலை நிமிர நிற்க வைப்பேன். அதுதான் அதுதான் இனிமேல் என்னுடைய வேலை. அதுவரை அதுவரை பொறுத்து கொண்டிரு என் மகனே, என் மகளே. துன்பப்பட்டது போதும், கண்ணீர் விட்டது போதும், கரைந்து போனது வாழ்க்கை என்று நினைத்திருக்கிறாய். இல்லை, நிறைந்திருக்கும், நிறைவாக இருக்கும். நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். அவனை அவனை உன்னுடைய எதிரியை மாற்றி அமைத்து மாற்றி அமைத்து அவனை மனம் மாறச் செய்து அவனை மன்னிப்பு கேட்கச் செய்து உனக்கானவனாக மாற்றி அமைத்து எவ்வளவு பாதகங்களை உனக்கு செய்திருந்தானோ அவ்வளவு சாதகங்களை மறுபடியும் உனக்கு செய்வதற்காக ஒரு நல்ல பிள்ளையாக அவனை மாற்றி அமைத்து உன்னையும் வெற்றியடையச் செய்து அவனை ஓட ஓட விரட்டி தண்டித்து உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்த்து நல்லவனாக மாற்றி உன்னுக்கு துணையாக, உனக்கு துணையாக, உன்னுடைய தொழிலிலே, உன்னுடைய வாழ்க்கையிலே, உன்னுடைய எல்லாவற்றிலும் அவனை உறுதுணையாக இருக்க வைத்து மீண்டும் நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து அவனுக்கு வாழ வைத்து தருவேன். உன்னை உயர வைத்து காட்டுவேன். அவன் முன்பாக நீ உயர்ந்து நிற்பாய், உயர்ந்து நிற்பாய், மகிழ்ச்சியாக இருப்பாய். கலங்காதே. உன் வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருக்கிறாய். அல்லாஹ் மாலிக்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.